Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான கிறிஸ்பியான ரோல் சமோசா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மாவு வந்து இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா இந்த மாதிரி பிடிக்க வரணும். இந்த அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மாவு வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ சமோசாக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கேரட் சீவி வச்சு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு, அடுத்து கொஞ்சமாக மல்லியிலை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காண்டி இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சோள மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். இப்போ சப்பாத்தி கட்டையில் வந்து கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நம்ம வந்து திரட்டிக்க போகிறோம். எவ்வளோ மெல்லிசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக திரட்டிட்டேன். இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா உள்ள மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ இதுக்கு நடுவில் ஒரு சின்ன பவுல் வச்சுட்டு இதை சுற்றி நம்ம வந்து மசாலா அப்ளை பண்ண போகிறோம். இப்போ செஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு மசாலா வந்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து பவுல் எடுத்துட்டு இதை வந்து நம்ம வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி பீட்சா கட்டை இல்லைன்னா கத்தி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவில் வந்து நடு சென்டராக வச்சுட்டு இந்த மாதிரி நான் வந்து கோடு போட்டு கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம வந்து ரோல் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரோல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சது நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகாமல் மிதமான சூட்டில் இருக்கும் போதே நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். அடுப்பை வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வர பொரிச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்துடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ரோல் சமோசா ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.